ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கில் முத்துக்குமரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிடுறாரு. ஸோ அதனால் பிக் பாஸ் வந்து கடுப்பாகி பாத்ரூம் ஆக்சஸே நிப்பாட்டிட்டு தண்டனை என்ன கொடுத்த கட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரன் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரே விளையாட்டு தான். ஸோ முதல் இருந்தே பயங்கரமான ஒரு கோபம் வந்து இல்லாமல் ஆட்டிடியூட், அதாவது நேற்று இருந்தது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மி, ஷட்டில் தான் ஹேண்டில் பண்ணார். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிற மாதிரி எப்பயும் போல முத்துக்குமரன் மாதிரி தான் தெரிஞ்சார். நேற்று வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் அருண் வந்து ப்ரொவோக் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃபன்னாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெடலிங் பண்ணும் பொழுது கையை வைக்காமல் சும்மா சுற்றி கையை எடுக்கிறது, காலை வச்சு சும்மா பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். அது நிறைய பேர் பார்த்துட்டு சொன்னாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க முத்துக்குமரன் அப்படின்னாங்க. இல்லைங்க, இது இப்படியும் சுத்த தானே செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தார். அப்போ நேற்றெல்லாம் பண்ணவங்களாம் யார்? அவங்களாம் உயிரை கொடுத்து பண்ணும் பொழுது முத்துக்குமரன் இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அதை ஏன் பண்ணார் அப்படிங்கிறது தெரியல. மேபி கேமை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு சொல்லி பண்ணியிருப்பார். இப்போ யாரையும் பாத்ரூம் போக விடாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டார் பிக் பாஸ். நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது அடுத்த அறிவிப்பு போகிற வரைக்கும், சரியா? இப்போ ஏஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது கொடுங்க, இந்த 15 பேர் தண்டிக்காதீங்க, நான் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறேன், என்னை வந்து நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து ஒரு குட்டையை குழப்புறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி முத்துக்குமரன் நீங்கள் வந்து சாரி கேட்கவே மாட்டீங்க, ஏன் சாரி கேட்கல அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. ஏங்க இது நான் பண்ணுறேன்ட்டாங்க, இதுக்கு மேலே என்னங்க பண்ணுறேன்னு தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு திடீர்னு அந்த மாதிரி தோணுச்சு, டக்கு டக்கு டக்குன்னு நான் பண்ணிட்டேன், அதுக்காக நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் அந்த மனதில் எதுவுமே இல்லை. டக்குன்னு எழுந்துச்சு எல்லாத்துக்கும் சாரி, பவித்ராவுக்கு சாரி, அருணுக்கு சாரி, எல்லாத்துக்கும் சாரி அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாம் மஞ்சரி கோவம் வந்துருச்சு. அதான் அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார்ல அவர் பண்ணேன்ட்டு, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து சண்டைக்கு வரீங்கன்னொடனே மஞ்சரி வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தன் வந்து தன் தவறை ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கிட்டாங்கிறப்ப யாருக்கிட்ட சாரி கேட்கணும்? அந்த பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்கணுன்ற மாதிரிலாம் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. மனம் முருகி கேட்கணும் அப்படின்ற மாதிரி. என்ன அப்படி தப்பு பண்ணிட்டான், எல்லாம் விளையாட்டாக பண்ணுறது தானே பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? இது வந்து ஒரு கேம் இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண அப்படின்னு பார்த்தா இந்த பிக் பாஸ் ரூல்ஸை எல்லாருமே வந்து கட்டுக்கோப்பாக ஃபாலோ பண்ணிட்டா இருக்காங்க அப்படின்லாம் வந்து கிடையவே கிடையாது. பட் தவறு தான், தவறு இல்லைன்னு சொல்ல, அதுக்காக வந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸோ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது முத்துக்குமரன் அவர்களுக்கு தண்டனை என்ன அப்படிங்கிறத வந்து பிக் பாஸ் டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அருண்லாம் ஏஞ்சி கேட்குறாரு, எல்லாத்துக்கும் பொதுவான தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து அங்கே இடத்துல ஸ்கோர் பண்ணுறாரு. நீங்கள் பண்ணது தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க. மஞ்சரியும் வந்து அதே தான் சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணது தவறு முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி. அவரும் உணர்ந்துட்டார், சரி ஓகே நம்ம வந்து விளையாட்டாக பண்ணது விபரீதமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் பிக் பாஸ்லேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இந்த கண்டஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் சும்மா ஜஸ்ட் ஒரு அப்கிரேடுக்கு தான் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால தண்டனை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பேசலாம் அதை பற்றி அடுத்து, சரியா? இப்போ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் யார் இருக்காங்க, கடைசி இடத்தில் யார் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து மூன்றாவது நாள், அதாவது வெனஸ்டே. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்புட் தெரிஞ்சிடும், அஃபீஷியல் எனக்கு கைக்கு வந்துடும். ஸோ நான் அப்டேட் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு பவித்ரா 95,000 ஓட்டு, சௌந்தர்யா ரெண்டாம் இடம் 86,000, அருண் மூன்றாம் இடத்துக்கு முன்னேறி விட்டார். ஸோ ஜாக்லினை கீழே தள்ளிட்டு அருண் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டார். ஸோ அவருடைய ப்ளே 2 நாளாக சும்மா அடிச்சு ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால போயிட்டார். அடுத்து ஜாக்லின் அருணுக்கும் இவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 100-200 வாக்குகள் தான். அன்சிதா அடுத்து ஐந்தாவது இடம். ரயான் வந்து வெளியே வந்திருக்காரு. ஏன்னா ரயானுடைய சென்சிபிளான ஆட்டமும் வந்து மக்களுக்கு கொஞ்சம் ஈர்க்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ சத்யா, விஜய் விஷால் அண்ட் தர்ஷிகா 3 பேரும் ஒழுங்காக விளையாடல. அதனால் இந்த 3 பேரில் பெட்டராக கரெக்டாக மக்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் வெளியேறும் நபர் விஜய் விஷால், தர்ஷிகா டபுள் எவிக்ஷனாக இருந்தால் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஹோல்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம அதை பற்றி பேச முடியாது. அப்படி இருந்தால் நல்லது, அப்படி இல்லையா 2 எவிக்ஷனில் விஷாலும் தர்ஷிகா இல்லை சத்யா வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ பிக் பாஸ் வந்து இன்னும் தண்டனை கொடுக்கல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சமைக்க போகிறாங்க. ஸோ முத்துவை வந்து சைக்கிளை மிதிக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அப்டேட்டு. ஸோ தண்டனை எவ்வளோ குரூஷியலாக இருக்க போகுது. ஆனால் முத்து இதை எதிர்பார்க்கல, நிஜமாவே ரொம்ப பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்றதான். பையன் ரொம்ப உடஞ்சிட்டான். டேய் இனிமேல் நான் கேம் ஆடினா என்ன செருப்பா அடிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். குட்.